ஸ்கின்னை டெவலப் பண்ணுறதுக்கு நிறைய முன்னோர்கள் அழகழகாக மறைக்கப்பட்ட ஒரு சில முக்கியமான டிப்ஸ்லாம் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். யாரும் சொல்லப்படாத ஒரு ரகசியமும் இன்றைக்கி உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதை வாங்கி நல்லா இடித்து பவுடராக்கி கொஞ்சம் நல்லா கொஞ்சம் பவுடரான மிக்சியில் போட்டிங்கன்னா ஃபைன் பவுடராக கிடச்சிரும். அந்த பவுடரை எடுத்துகிட்டு ஒரு பவுலில் போட்டு அழகாக நம்ம பால் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பால் எனக்கு செட் ஆகாதுனாக்கா தண்ணியில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதை அழகாக போட்டு ஒன் ஹவர் இந்த பரு பருக்கான சில பேர் நல்ல ரெமடியாக கேட்டிங்க, அதெல்லாம் நான் இன்றைக்கி நான் சொல்கிறேன். அதேமாதிரி இந்த கண்ணில் இருக்கக்கூடிய சுருக்கங்கள், மேலே இருக்கக்கூடிய சுருக்கங்கள், கருவளையங்கள், அதேமாதிரி பிம்பிள்ஸ், இது எல்லாத்தையும் அழகாக தூக்கி விட்டுரும். எங்கெங்கெல்லாம் பிளாக் மார்க் இருக்கோ அது எல்லாம் வெளில போயிடும். அந்த அழுக்கெல்லாம் வெளில போயிடும். மங்கு நாள் பட்டு கிடக்கக்கூடிய அப்படி பார்த்திங்கன்னா இந்த இந்த இடத்துல பெரிய பேருக்கு ஃபோன் வச்சு வச்சு கருப்பாக இருக்கும். இந்த இடத்துல ரத்த ஓட்டம் போகாமல் கருப்பாக இருக்கும். எல்லாமே பார்த்திங்கன்னா செம ஒரு தடவையே செம ரிசல்ட் கிடைக்கும். வணக்கம், உங்கள் mayan senthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது, மருத்துவ பகுதியும் கூட அழகு குறிப்புகளும் கூட. ஏன் அப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஆண் பெண் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணலாம். இன்றைக்கி நிறைய பார்த்திங்கன்னா வெளியில் வந்து பைக்லேயே போய்கிட்டே இருக்காங்க எல்லாருமே. பார்த்திங்கன்னா இந்த பொல்யூஷன், சன்டர்ன், அது மாதிரி நிறைய விஷயங்கள் பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் ஃபேஸ் பண்ணுறாங்க. ஸோ இதுவே ஒரு பார்த்திங்கன்னா ஒரு சைக்காலஜிக்கல் எஃபெக்ட். பார்த்திங்கன்னா அதனால என்னாகும், ரத்த ஓட்டம் சரியில்லாமல், அதேமாதிரி கொழுப்புகள் சரியான இடத்துல வெளியேறாமல் தேங்கி பரு வரும். இந்த பருவை கிள்றேன்னு சொல்லிட்டு அந்த முக அழகையும் கெடுத்துக்கிறாங்க. மற்றதெல்லாம் கண்ட கண்ட க்ரீம் கெமிக்கல்லாம் போட்டு அதையும் கெடுத்துக்கிறாங்க. ஸோ அதனால் நேச்சுரல் skin care டிப்ஸ் இன்றைக்கி நம்ம பேசுவோம், நிறைய சொல்லியிருக்கோம். இருந்தாலும் இன்னும் மக்கள் பார்த்திங்கன்னா இந்த இந்த ஸ்கின்னை டெவலப் பண்ணுறதுக்கு நிறைய முன்னோர்கள் அழகழகாக மறைக்கப்பட்ட ஒரு சில முக்கியமான டிப்ஸ்லாம் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். யாரும் சொல்லப்படாத ஒரு ரகசியமும் இன்றைக்கி உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா தொன்று தொட்டு மக்கள் பயன்படுத்தின விஷயந்தான். ஆனால் காலப்போக்கில் எல்லாம் மறந்துருச்சு. இன்றைக்கெல்லாம் chemical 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 instant remedy இப்படி போயிட்டு ஆரம்பத்தில் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இந்த ஸ்கின் அதுலேயே பார்த்திங்கன்னா இன்னர் உள்ளே இருக்கக்கூடிய ரூட்டு, ஸ்கின்னோடைய அந்த லேயர்ஸ், இந்த செவன் லேயர்ஸில் இருக்கக்கூடியதெல்லாம் பார்த்திங்கன்னா காஞ்சி கருவாடாகி மேலே இருக்கக்கூடிய உள்ளொளி பெருக்கி வெளியேறி பெருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, உள்ளே க காஞ்சி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருவாடாயிரும். ஸ்கோன் அப்படியே டோன் இதாகிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிங்க் ஆயிரும். அதுக்கப்புறம் ரத்த ஓட்டமே உள்ளே போகாது. ஏன்னா அங்கே ஸ்கின் உள்ளே ட்ரை ஆகி இருக்கிறது. இப்படி இருக்குன்னு உள்ளார உங்களுக்கு ஸ்கின். அப்போ தான் ஏர் உள்ளே போகும், ஆக்சிஜன் உள்ளே போகும், ரத்தம் உள்ளே போகும். நீங்கள் இந்த கெமிக்கல் போட போட என்னாகும், இறுக்கி இப்படி ஸ்டப் ஆகிடுச்சுன்னா எப்படி எப்படி உள்ளே ஆக்சிஜன் போகும், ஏர் போகும். இப்படி இருக்க வேண்டிய இடத்துல ஸ்கின் இப்படி லாக் ஆயிரும். நீங்கள் கெமிக்கல் போட போட ஆரம்பத்தில் நல்லாயிருக்கும், ஒன்றுமே தெரியாது. ஆனால் உள்ளே இருந்து வேர் செத்து போச்சு அப்படின்னா ஸ்கின் செத்து போயிடும். ஸ்கின் செத்து போச்சுன்னா அங்கே ஸ்கின் ட்ரை ஆகி லாக் ஆயிரும். ஸோ அப்போது உள்ளக்கூடிய செக்ஷன்லாம் அந்த காலத்தில் பொலிவோடு ஏன் இருந்தாங்க, வயசானாலும் பார்த்திங்கன்னா பல பலன்னு எப்படி இருந்தாங்க, இதெல்லாம் நம்ம முன்னோர்களோட சூப்பரான ரெடி. இன்றைக்கி சூப்பர் ரெண்டு ரெண்டே ரெண்டு டிப்ஸ் தான். அந்த ரெண்டுமே சூப்பராக இருக்கும். ஆண் பெண் ரெண்டுமே எடுத்துக்கலாம். இந்த பரு பருக்கான சில பேர் நல்ல ரெமடியாக கேட்டிங்க, அதெல்லாம் நான் இன்றைக்கி நான் சொல்கிறேன்.
ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தகவலும் கூட. ஏன்னா இன்றைக்கி வந்து முக்கியமாக face is the index of the mind அப்படின்னு சொல்லுவாங்க. முக அழகு ரொம்ப ரொம்ப முக்கியம். அழகுலேயே கான்சன்ட்ரேட் பண்ணக்கூடாது, முகப்பொலிவு அட்ராக்ஷன் இருக்கணும் இல்லையா? நம்ம ஒரு இடத்துக்கு இன்றைக்கி வியாபாரத்துக்கு போகிறோம், மார்க்கெட்டிங் போகிறோம், பேசுகிறோம், இன்ட்ராக்ட் பண்ணுறோம், பெரிய மீட்டிங் கண்டக்ட் பண்ணுறோம். இதெல்லாம் மற்றவர்கள் பார்க்க பார்க்க, அதாவது பார்க்க பார்க்க பிடிக்கணும், பிடிக்க பிடிக்க வாழ்க்கையில் நொடிச்சதெல்லாம் வந்து மேலேகி பெருசாக போயிட்டே இருக்கணும். ஸோ அப்போது ஃபேஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் கிளாண்டு, கிளாஸு எல்லாமே, ஸோ ரிசீவர் எல்லாமே. ஸோ அதனால தான் அந்த ஃபேஸ்க்கு ஒரு நிறைய பேர் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால் இன்றைக்கி கொடுக்குறேன். நாட்டு மருந்து கடைக்கு போனீங்கன்னாக்கா உசுலம் பொடி அப்படின்னு கிடைக்கும். அது தலைக்கு தேய்க்கிறது மட்டும் தான் எல்லோரும் நினச்சிட்டு இருப்பாங்க. அது ஸ்கின்னை ரொம்ப ரொம்ப அழகாக சாஃப்ட் பண்ணும். அதேமாதிரி ரத்த ஓட்டத்தை அழகாக எடுத்து கொடுக்கும். இந்த உசுலம் பொடி வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு அற்புதமான ஒரு பொருள். அதாவது மூலிகையிலே சிறந்தது அப்படின்னு சொன்னாக்கா இதையும் சொல்லலாம். அதை எடுத்து ஃபுல்லாக நீங்கள் வந்து ஸ்கின்னில் கொடுக்கலாம். எடுத்தோன்னே கொஞ்சம் பிடிச்சிக்கும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் கொஞ்சம் தேய்ச்சி கழுவும் போது கொஞ்சம் பார்த்திங்கன்னா வளவளப்பு தன்மையோடு இருக்கும். ஏன்னா அதை நான் கொஞ்சம் நம்ம தேய்ச்சி கழுவுறது தான் கொஞ்சம் சிரமமாக இருக்கணும். ஆனால் ரொம்ப ஈஸி. அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்கின்னை பார்த்தீங்கன்னா அவ்வளோ வளவளப்பாக அதில் உள்ள அழுக்கு மட்டும் போகிறது மட்டும் கிடையாது, உள்ளே இருக்கக்கூடிய ஊடுருவி வேர் வரைக்கும் சென்று ஆயில் ஸ்கின் இருந்தால் எடுத்துடும். அதேமாதிரி பார்த்திங்கன்னா ரொம்ப ட்ரைலாம் பண்ணாது. ஸோ எல்லா ஸ்கின் டைப்பும் நம்ம யூஸ் பண்ணலாம். அதோட மகிழம்பூ பவுடரை மிக்ஸ் பண்ணுறோம், அவ்வளோதான். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. பவுலில் வந்து உஸ்லம் பொடி பவுடர் இருக்கு இல்லையா, அதை ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதேமாதிரி மகிழம்பூ பவுடர் வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் பால்லேயே மிக்ஸ் பண்ணலாம், தண்ணியிலே மிக்ஸ் பண்ணலாம், பன்னீரில் மிக்ஸ் பண்ணலாம். நீங்கள் வந்து அதை மிக்ஸ் பண்ண பிறகு ஃபேஸில் அப்ளை பண்ணுங்கள். அதேமாதிரி உங்களுக்கு கை ஃபுல்லாக வந்து டேர்ன் ஆகிருக்கு அப்படின்னா கையில் போட்டுக்கலாம், உடம்பு ஃபுல்லாக கூட போட்டுக்கலாம் உங்களுக்கு தே வசதி இருந்தால், மீன்ஸ் உங்களுக்கு கன்வீனியன்ட் இருந்தால். இதை மட்டும் போட்டு பாருங்கள், மிகவும் மிக மிக ஒரு ரிசல்ட் நல்லாவே கிடைக்கும். அதேமாதிரி இந்த கண்ணில் இருக்கக்கூடிய சுருக்கங்கள், மேலே இருக்கக்கூடிய சுருக்கங்கள், கருவளையங்கள், அதேமாதிரி பிம்பிள்ஸ், இது எல்லாத்தையும் அழகாக தூக்கி விட்டுரும். இது மாதிரி வேறு பெஸ்ட் ப்ராடக்ட் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும். ஸோ உசிலம்பொடிங்கிறது இன்றைக்கி வந்து தலையில் தேய்ச்சி குளிப்பாங்களே, இது வந்து ஃபேஸ்க்கெலாம் போடலாமா? தாராளமாக போடலாம். ஏன்னா ஸ்கேல்பில் எப்படி எந்த அளவுக்கு உங்கள் ஊடுருவி வேலை செய்யுதோ அதே மாதிரி தான் ஸ்கின் ஸ்கேல்ப்லையும் சூப்பராக ஒர்க் பண்ணும். ஸோ அதனால் உங்களுக்கு எந்த விதமான பேடு இம்பேக்ட் எதுவுமே வராது. சில பேர் தலைக்கு தானே சொல்கிறாங்க பாட்டிலாம், உண்மையிலேயே உடம்புல தேய்ச்சி குளிச்சிருக்காங்க, அது மறைக்கப்பட்ட ஒரு விஷயம், சரிங்களா? அது மகிழம்பூ சேரும் பொழுது பார்த்திங்கன்னா இன்னும் தி இந்த க்ளோ, ஸ்கின் க்ளோ கிடைக்கும். கருப்பு, அதாவது இந்த நம்ம சூரியன் பட்டு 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 இந்த யூவி ட்ராக் ஆகுது பார்த்திங்களா, இதெல்லாம் போட போட ரெண்டு ரெண்டு தடவை போட்டிங்கனாலே உங்களுக்கு அந்த ரிசல்ட் கிடைக்கும். சாஃப்ட்னர் ப்ளஸ் வெளிச்சம், மீன்ஸ் ஸ்கின் அதோட க்ளோ. அப்போது நீங்கள் வந்து தாராளமாக போடலாம். உங்களுக்கு ஒரு வேளை பயம் ஃபேஸில் போடுறதுக்கு பயந்துச்சுன்னா முதல்ல நீங்கள் கையிலெல்லாம் போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃபேஸ்க்கு போடுங்க. உங்களுக்கு ஒரு வேளை பயம் இருந்துச்சுன்னா, பயம் தேவையில்லை, பட் இருந்தாலும் நீங்கள் வந்து கை கால்கள் எல்லாம் யூஸ் பண்ணி பார்த்துட்டு, இல்லாட்டினா அடுத்தது கொஞ்சோண்டு ஒரு பக்கம் டெஸ்ட் மோனியல் போட்டு அதுக்கப்புறம் போட்டு பாருங்கள். ஏன்னா பயப்படுவாங்க சில பேர். ஆனால் இதெல்லாம் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ அற்புதமான ஒரு ஸ்கின் சாஃப்ட்டை கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் தான். ரெண்டே ரெண்டு தான் ஆட் பண்ண போகிறீங்க, உசலம் பொடி ப்ளஸ் மகிழம்பூ பொடி. ஸோ இதுமாதிரி நிறைய இன்க்ரீடியன்ஸ் இருக்குது. ஆனால் நமக்கு அந்த அதெல்லாம் வந்து அவ்வளோ போக தேவையில்லை. இந்த ரெண்டையுமே போட்டு நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா The best result உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கனாக்கா இந்த செகண்ட் ரெமெடி, அதாவது நம்ம எண்ணெய் வெரைட்டி தான். இது வந்து oil skin and normal skin ரெண்டு பேர் இருக்கலாம். நான் ஆயிலியாக இருக்க அப்புறம் இந்த எண்ணெயை போடலாமா? அதாவது போட்ட வரைக்கும் நீங்கள் இந்த திருப்பி தொடச்சிட்டிங்கனாக்கா பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த ஆயில் ஸ்கின் வராது. ஸோ இதில் வந்து நம்ம யூஸ் கடுகு எண்ணெய் போட்டோன்னே கொஞ்சம் லைட்டாக இப்படி எரியும். நம்ம வந்து கஸ்தூரி மஞ்சள் போட்டால் எரியும் பார்த்தீங்களா, அப்படி லைட்டாக எரியும். எரிஞ்சோன்னு பயப்படாதீங்க, நமக்கு ஒத்துக்குள்ள வந்துட்டு. ஏன்னா அது உள்ளே போய் நம்ம இந்த ஸ்கின் உள்ளார இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷனாக காலி பண்ணும். கஸ்தூரி மஞ்சளும் அதுதான் பண்ணும். கஸ்தூரி மஞ்சள் பேக்கெட்லேயே போட்டிருப்பாங்க, கொஞ்சம் எரியும், பயப்பட வேண்டானே போட்டிருப்பாங்க. ஏன்னா அது உள்ளே ஊடுருவி அது வந்து ஆன்டிபயோட்டிக் இல்லையா. கடுகு எண்ணெய் அதேமாதிரி தான். கடுகு எண்ணெயை ரொம்ப சொத சொத போட தேவையில்லை, சும்மா கொஞ்சமாக எடுத்து லைட்டாக ஃபேஸில் அப்ளை பண்ணிங்களா இல்லை கையில் எங்கெங்கெல்லாம் சன் டேர்னாக இருக்கோ போட்டிங்கனாக்கா சூப்பராக இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் கழித்து நீங்கள் அதை லைட்டாக காட்டன் வச்சு அப்படியே ஃபுல்லாக எடுத்து பாருங்கள், இருக்கிற அழுக்கு எல்லாம் சுத்தமாக வெளில வந்துடும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அந்த க்ளோ கிடைக்கும். கடுகு எண்ணெய்க்கு அவ்வளோ பெரிய ஒரு சூப்பர் எஃபெக்ட். அப்போது இதெல்லாம் வந்து மறைக்கப்பட்ட ஒன்று. ஒன்று உசிலம்பொடி, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா மகிழம்பு பவுடர் ஒரு பேக்கு, சரிங்களா. இது ஒரு மெத்தட். எல்லாத்தையும் ஒரே நாளில் போடாதீங்க. ஒன்று இது ஒரு வாரம், இது ஒரு வாரம் போட்டிங்கன்னா சூப்பர் ரிசல்ட் கிடைக்கும். நான் ரெமடிஸ்லாம் இருக்கிறத உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். எது உங்களுக்கு சூட்டபிள் ஆகுதோ நீங்கள் அழகாக நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். இந்த கடுகு எண்ணெய்ங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப the best ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய விஷயம். அடுத்தது இதுதான் வந்து இன்னும் அழகான ஒரு விஷயம், சங்கு. இந்த சங்கு பார்த்திங்கன்னா சங்கு சுட்டாலும் வெண்மை தரும்னு சொல்லுவாங்க. அதேமாதிரி கீழே பீச்லலாம் போனீங்கன்னா பார்த்திங்கன்னா சின்ன சின்ன சோழிலாம் கிடக்கும். இந்த சோழி, இந்த சங்கு, இந்த செல்லெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நல்லா பொடி பண்ணிக்கோங்க. பொடி பண்ணிவிட்டு நம்ம தண்ணியிலே மிக்ஸ் பண்ணி, இல்லைன்னா பாலில் கூட மிக்ஸ் பண்ணி நீங்கள் அந்த எங்கெங்கெல்லாம் பிம்பிள்ஸ் இருக்கோ அதை ஃபுல்லாக போட வேண்டிய அவசியம் இல்லை. பிம்பிள்ஸ்க்கு எங்கெங்கெல்லாம் பிம்பிள்ஸ் போட்டு நோண்டி கருப்பாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல மட்டும் சும்மா அங்கே டாட் டாட்டாக வச்சிங்கனாக்கா அந்த கருப்பாக இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு அந்த தழும்பு அதை எல்லாத்தையும் சூப்பராக எம்போஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய சக்தி இந்த ஸ்கின் கேருக்கு உண்டு. ஸோ அப்போ நீங்கள் ஃபுல்லாகவே போடலாமா? தாராளமாக போடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் நிறைய அரைச்சி வச்சுக்கணும். சும்மா போட்டிங்கன்னா ஒரு டூ த்ரீ மினிட்ஸ்க்கு மேலே தேவையில்லை. போட்டு நீங்கள் வாஷ் பண்ணி பாருங்கள், அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். சங்கு அப்படின்னாக்கா நீங்கள் பெரிய பெரிய சங்கெல்லாம் உடைக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த பீச் ஓரத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னாவே கிடைக்கும். இன்றைக்கி கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சங்கு கிடைக்கும், சோழி சிப்பிகள்லாம் கிடைக்கும். அதை வாங்கி நல்லா இடித்து பவுடராக்கி கொஞ்சம் நல்லா கொஞ்சம் பவுடரான மிக்சியில் போட்டிங்கன்னா ஃபைன் பவுடராக கிடச்சிரும். அந்த பவுடரை எடுத்துகிட்டு ஒரு பவுலில் போட்டு அழகாக நம்ம பால் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பால் எனக்கு செட் ஆகாதுனாக்கா தண்ணியில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதை அழகாக போட்டு ஒன் ஹவர் அழகாக ஃபேஸ் க்ரீம் மாதிரி போட்டு பாருங்கள். எங்கெங்கெல்லாம் பிளாக் மார்க் இருக்கோ அது எல்லாம் வெளில போயிடும், அந்த அழுக்கெல்லாம் வெளில போயிடும். மங்கு நாள் பட்டு கிடக்கக்கூடிய அப்படி பார்த்திங்கன்னா இந்த இந்த இடத்துல பெரிய பெரிய ஃபோன் வச்சு வச்சு கருப்பாக இருக்கும், இந்த இடத்துல ரத்த ஓட்டம் போகாமல் கருப்பாக இருக்கும். எல்லாமே பார்த்திங்கன்னா செம ஒரு தடவையே செம ரிசல்ட்டு கிடைக்கும். அதான் சங்கு பவுடரை நல்லா சங்கு சோழி நார்மலாக கிடைக்கிறது தான். இன்றைக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா கோயில்களுக்கும் வெளியிலையும் பார்த்திங்கன்னா இந்த சிப்பி இருக்கும், சிப்பி சாதா சிப்பி. இது வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக கிடைக்கிற சிப்பி, ரொம்ப டீப்பாக போய் தேட வேண்டிய அவசியம் இல்லை. பீச்சில் கிடைக்கும், இல்லைன்னா கோயில் கடைகள் எல்லாம் பார்த்திங்கன்னா நார்மலாகவே இருக்கக்கூடிய சிப்பிகளை நம்ம வந்து வாங்கி அரைக்கணும், அவ்வளோதான். அது கொஞ்சம் பொடி பண்ணி இடிச்சிக்கிட்டு நல்லா ஃபைனாக வந்தோடனே அதுக்கப்புறம் மிக்சியில் போடணும். எடுத்தோடனே மிக்சியில் போட்டால் கடை கடைன்னு உங்களால் அடிக்க முடியாது. நல்லா இடிச்சுக்கோங்க, உரலில் போட்டு இடித்து நல்லா ஓரளவு பண்ண மாதிரி அதுக்கப்புறம் மிக்சியில் போடுங்க. ஃபைனாக பார்த்திங்கன்னா இந்த கோலமாக போடுற மாதிரி வந்துடும் நல்லா. அதை என்ன பண்ணுறீங்க, எடுத்து வச்சுக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி இல்லாட்டினா பாலில் மிக்ஸ் பண்ணி அழகாக அப்படியே இங்கே போட்டுருங்க. உங்களால் ஃபுல்லாக போட தேவையில்லைன்னா எங்கெங்கெல்லாம் பிளாக் இருக்கோ அங்கங்கே மட்டும் போடுங்க. ஸோ உங்களுக்கு ஃபேஸே வேறு அளவுக்கு டோன் பண்ணி கொடுக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நான் ஃபஸ்ட்டு எந்த ஒரு ஃபேஸ்க்கு போட்டாலும் ஃபஸ்ட்டு டெஸ்ட் மானியல் பண்ணி பார்த்துக்கோங்க, உங்கள் ஸ்கின்னுக்கு ஒத்துக்காகுமான்ட்டு. இதெல்லாம் நேச்சுரல், ஒன்றுமே பண்ணாது. இருந்தாலும் நம்ம கையிலையோ நம்மளுடைய ஃபேஸ்லேயோ சாஃப்டான இடத்துலையோ போட்டு பார்த்துட்டு உங்களுக்கு எதுவும் செட் அலர்ஜி ஆகுது, இல்லைன்னா அது வந்து எனக்கு எரியுது, இல்லைன்னா ஏதோ பிரச்சனை, அதாவது கடுகு எண்ணெய் போடும்போது எரிய தான் செய்யும், நீங்கள் அதை பயப்படவே தேவையில்லை. அது வந்து ஒரு two three minutes five minutes கழித்து நீங்கள் அந்த பஞ்சிலே வச்சு ப காட்டன் வச்சு நல்லா அப்படி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். எப்போ நீங்கள் எது பண்ணாலும் உடனே சோப்பு போ யூஸ் பண்ணக்கூடாது, எடு உடனே சன்லைட்டுக்கு போயிடக்கூடாது. ஏன்னா நம்ம ஸ்கின்னு எந்த ஒரு ஃபேஷியல் பண்ணாலோ சில விஷயங்கள் வந்து நம்ம அந்த அதுக்கு ஒரு போஷாக்கு கொடுக்கும் பொழுது அதுக்கு வந்து சுருங்கி விரியக்கூடிய தன்மை ஒரு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு இருக்கும். ஸோ அதனால் வந்து என்னாகும், அது ஒர்க் பண்ணி அழகாக ஃப்ளெஷாகி ஒரு ரோஜா பூ மாதிரி அப்படியே வந்து நல்லா பொட்டிங் வரும் பாருங்கள். அந்த நேரத்தில் போய் திருப்பி வெயிலில் போய் நிற்கக்கூடாது, அதுக்கப்புறம் போய் கெமிக்கலான சோப்பை போட்டுறக்கூடாது. ஸோ அதனால் ஒரு ஆஃப் அன் ஹவர் விட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்கின் அவ்வளோ சாஃப்ட், அவ்வளோ ஒயிட்னர், அவ்வளோ க்ளோவிங், அவ்வளோ தெளிவாக இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு பார்த்திங்கன்னா மூணு அழகாக டிப்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ அதனால் இது எல்லாமே பார்த்திங்கன்னா நேச்சுரல், நோ சைடு எஃபெக்ட். அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் செய்து கைகண்ட ஒரு விஷயம். அற்புதமான ஒரு skin care டிப்ஸ் தான். நிறையா சொல்லியிருந்தாலும் ரொம்ப சிம்பிளாக அழகாக நம்ம அண்டை நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் தான் இப்போ உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அதனால் இது கொஞ்சம் வித்தியாசமான ஒன்று, யாரும் சொல்லாத ஒரு டிப்ஸ் தான் சொல்லலாம். ஏன்னா இதெல்லாம் மறைமுகமாகவே வச்சுருந்தாங்க. இது ஒரு முக்கியமான ஒரு சீக்ரெட் பாயிண்ட்ஸ் மாரி தான் இதெல்லாம். செய்து நலம் பெறுங்கள். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.